அன்பு உடன்பிறப்புகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். மிக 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 பெரிய சான்றோர்கள் கூடியிருக்கும் இந்த அவையிலே நான் மிக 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 சிறியவன். ஆனால் இந்த சிறியவனும் அண்மை காலமாக பல இன்ப அதிர்ச்சிகளுக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றேன். அதுவும் ஒரு பேரன்பிற்குரிய மனிதரின் பேரன்பால். இவர் ஷார்ஜாவிற்கு பறந்ததோ அன்பிற்குரிய மருத்துவர் செண்பாலன் அவர்களின் ஆரச்சாலை நாவலை உலக புத்தக திருவிழாவிலே வெளியிடுவதற்காக. அந்த மிகப்பெரிய மேடையிலே, அந்த மிகப்பெரிய வெளிச்சத்திலே என்னுடைய கொடுங்கோளூர் கண்ணகியன் தெரிபாடுகின்றாள் நூலின் மறுபதிப்பையும் வெளியிட்டு என்னை மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சிக்கு ஆளாக்கினார் பெருமதிப்பிற்குரிய மாநிலங்களவை உறுப்பினரும் பேரன்பிற்குரிய அண்ணனுமான திரு எம் எம் அப்துல்லா அவர்கள். இதோ இந்த மேடையிலே உங்கள் முன் முன்பாக நான் நின்று கொண்டிருப்பதற்கும் அண்ணன் அவர்களின் பேரன்பும் அக்கறையும் பின்னணியில் இருக்கின்றன என்றே நான் நம்புகிறேன். அன்னை, இதற்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்யப் போகின்றேன் என்றே தெரியவில்லை. ஆனால் என்னால் ஒன்றே ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்லிக்கொள்ள முடியும். என்னுடைய விழியும் வழியும் ஒளியுமாக இருப்பவர்கள் தந்தை பெரியாரும் பேரை பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும். அவர்களை கைப்பற்றித்தான் என்றும் நடப்பேன். என்னுடைய இறுதி மூச்சு உள்ள வரையிலும் அவர்கள் காட்டிய பாதையிலிருந்து நான் விலகி நடக்கவே மாட்டேன் என்பதை மட்டும் என்னால் உறுதியாக கூறிக்கொள்ள முடியும். ஏனென்றால் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளாக உறங்கி கிடந்த தமிழை, அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடந்த தமிழை, தமிழின் தன்மான உணர்ச்சியை, தமிழின் விடுதலை வேட்கையை தட்டி எழுப்பி வெற்றி பாதைக்கு இட்டுச் சென்ற பெருமக்கள் இந்த மூவரும். இவர்கள் இல்லை என்றால் இன்றைக்கு இந்த தமிழகம் இல்லை, இந்த தமிழ்நாடு இல்லை. சற்றே திரும்பி பார்க்கிறேன். ஆரியர்களின் ஆதி இலக்கியம் என்று சொல்லப்படும் வேதங்கள் எதை பற்றியவை? வெறும் கடவுள் பக்தி பாடல்களாவை? கிடையவே கிடையாது. ஆரிய திராவிட போர்களை பற்றிய ஆவணங்கள் அவை. நாடோடிகளாக வந்திறங்கிய அவர்களும் அவர்கள் நாகரிகத்திலே சிறந்து விளங்கிய நம்முடன் செய்து கொண்டிருந்த போர்களை பற்றிய ஆவணங்களை நான்கு வேதங்களின் பாடல்களும். அதே போன்றதுதான் அவர்களுடைய ஆதி காவியம் என்று சொல்லப்படும் ராமாயணம். அது எதை பற்றியது? அதுவும் ஆரிய திராவிட போர்களை பற்றிய ஆவணமே. ஆனால் அதற்கு பின்பு அப்படியே பாருங்கள் மகாபாரதத்தை, அது அவர்களுடைய பங்காளி சண்டையாக இருக்கும். அதற்கப்புறம் காளிதாசன், அதெல்லாம் காதல் பாடல்கள், புராணங்கள் என்று மிகவும் மென்மையாக போய்க்கொண்டே இருக்கும்.
இந்த வெற்றிகளை எல்லாம் நம்மை எதிர்த்து அவர்கள் போரிட்டு வென்ற வெற்றிகளை எல்லாம் அவர்கள் யாருக்கு சமர்ப்பித்துக் கொண்டிருந்தார்கள்? தங்களுடைய கடவுளர்களுக்கு சமர்ப்பித்துக் கொண்டிருந்தார்கள். தங்களுடைய வெற்றிக்கான உரிமையை தாங்கள் எடுத்துக்கொள்ளவே இல்லை. ஏனென்றால் அவர்கள் என்றைக்குமே எதிரிகளை போர்க்களத்தில் நேர் நின்று வென்றதே கிடையாது. அவர்களுடைய போர் முறை என்பது என்றைக்குமே நேரடியானதே கிடையாது. அவர்கள் உடனிருந்து ஊட்டி அறுப்பார்கள், உண்ட வீட்டிற்கு ரெண்டகம் செய்வார்கள். பொய், களவு, இதுதான் புரட்டு, இவைதான் அவர்களுடைய போயும் போர் முறைகள். காட்டிக் கொடுப்பார்கள், கூட்டிக் கொடுப்பார்கள். எதை எந்த வஞ்ச சூழ்ச்சியும் தயங்காமல் செய்து வெற்றியடைந்து கொண்டே இருப்பார்கள். அதனால்தான் இந்த வெற்றிகளை எல்லாம் பொய், புரட்டு, வஞ்சகமாகிய கூட்டு கருத்துணர்வாகிய கடவுள் என்ற பிம்பத்திற்கு சமர்ப்பித்துக் கொண்டே இருந்தார்கள். இதுவே நமது இலக்கியங்களை எடுத்து பாருங்கள். நமது தொல் இலக்கியம் என்று சொல்லப்படும் தொல்காப்பியம் எதை பற்றியது? நம்முடைய வாழ்வை பற்றியது. நாம் எப்படியெல்லாம் போர் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் போர் செய்யக்கூடாது, எப்படியெல்லாம் நமது அகவாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் நமது அகவாழ்வை அமைத்துக் கொள்ளக்கூடாது, நம்முடைய காதல் வாழ்வு எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய காதல் வாழ்வு எப்படி இருக்கக்கூடாது, நமது படை, நமது கொடை, நமது கொற்றம், நமது வெற்றி, நமது வேதனை, நமது வலி, நமது கண்ணீர், இவற்றை பற்றியெல்லாம் அரசியல் அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் பேசிக் கொண்டிருந்தது நம்முடைய சங்க இலக்கியம். ஆனால் அந்த சங்கம் மருவிய காலத்திலேயே ஆரியர்களின் சூழ்ச்சிக்கு பலியாக ஆரம்பித்து விட்டோம். பரிபாடலை எடுத்து பாருங்கள், திருமுருகாற்று படையை எடுத்து பாருங்கள். நம்முடைய வெற்றிகளை எல்லாம், நம்முடைய அரசியலெல்லாம் மறந்து நாமும் கடவுளின் காலடியிலே சரணம் புக ஆரம்பித்து விட்டோம். நமது இலக்கியம் கடவுளின் காலடியிலே விழுந்து புரள ஆரம்பித்து விட்டது. அதை அதை கண்டு கலங்கி கண்ணீர் வடித்தார் ஒரு மனிதர். அவர்தான் இளங்கோவடிகள். தன்னுடைய தனது காலத்திலே ஆரியம் என்ன என்ன சூழ்ச்சிகளையும் வஞ்சனைகளையும் செய்து இந்த தமிழ்நாட்டிற்குள்ளே புகுந்து இந்த தமிழ்நாட்டின் பொருளாதார தளத்தை, பண்பாட்டு தளத்தை, அரசியல் தளத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டிருக்கிறது என்று கவலைப்பட்ட அந்த மாமனிதர் சிலப்பதிகாரம் என்ற ஒரு மிகப்பெரிய அரசியல் நூலை யாத்து அளித்தார். எப்ப பார்த்தாலும் நிறைய பேர் சொல்லிட்டே இருப்பான், ஒரு பொய்யை திருப்ப திருப்ப சொன்னா அது உண்மையாயிருங்கிற மாதிரியே தான் ஆயிடுச்சு கடைசியில. சிலப்பதிகாரத்தை ஒரு சமண நூல், சமண நூல், சமண நூல்னு சொல்லிட்டே இருப்பான். உறுதியாக சொல்லுவேன், சிலப்பதிகாரத்தை உள்ளும் புறமும் கற்ற நான் சொல்லுவேன், அது முழுக்க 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 ஆரிய திராவிட போரை பற்றிய நூல், ஆரிய திராவிட அரசியலை பேசிய நூல், பேசுகின்ற நூல், நமக்கான என்றென்றைக்குமான அரசியல் பாடங்களை எல்லாம் பொதிந்து வைத்திருக்கிற நூல். அதனால் தான் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் நமது தலைவர் கலைஞர் அவர்களும் சிலப்பதிகாரத்தை முன்னெடுத்து சென்றார்கள். இந்த தமிழ் சமூகத்திற்கு என் எப்படியேனும் இந்த பணுவலை எடுத்து சென்று இதற்கு பின்னுள்ள அரசியலை எல்லாம் புரிய வைக்க வேண்டும் என்று கனவு கண்டார்கள்.
ஆனால் அந்த கனவு வெகுநாள் நீடிக்கவில்லை. இளங்கோவடிகள் கண்ட கனவு வெகுநாள் நீடிக்கவில்லை. நமது இலக்கியங்கள் எல்லாம் அப்படியே நேரடியாக சென்று கடவுளின் காலிலே விழுந்து புரள ஆரம்பித்தன. ஒரு ஆயிரத்து எட்நூறு வருடங்களாக நமது இலக்கியம் என்ன செய்து கொண்டிருந்தது தெரியுமா? போரிட்டு போர்க்களங்களிலே பொருது யானைகளை யானைகளை நேர் நின்று போரிட்டு களம் மாண்ட நமது போர் வீரர்கள் வீட்டிற்கு வந்ததற்கு பின்பு, போர் வெற்றியடைந்து வீட்டிற்கு வந்த பின்பு தம்முடைய காதலியரோடு கலந்து கூடி காதல் மொழி பேசி குறுந்தொகையாகவும் அகநானூறாகவும் கலித்தொகையாகவும் பாடி கழித்த நமது தமிழன் என்ன செய்து கொண்டிருந்தான் என்று தெரியுமா? சேலையை கட்டிக்கொண்டான், தன்னை பெண்ணாக கற்பித்துக் கொண்டான், கடவுளை ஆணாகவும் நாயகனாகவும் கற்பித்துக் கொண்டு நாயக நாயகி பாவம் என்ற பெயரில் கடவுளின் கடவுளின் காலிலே விழுந்து புரள ஆரம்பித்தான். புறநானூற்று தமிழ் சிவனின் காலில் விழுந்து புரண்டது, விஷ்ணுவின் காலில் விழுந்து புரண்டது, இருக்கும் அத்தனை முப்பத்து முக்கோடி தேவர்களின் காலிலும் விழுந்து மண்டியிட்டு கதறிக்கொண்டிருந்தது. இந்த நேரத்திலேதான் ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளின் இருளை போக்குவதற்காகவே உதித்ததை போல் ஒரு தகத்தகாய சூரியனாக உதித்தார் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் இந்த வானிலை நமது இரு தமிழகத்தின் மீது, தமிழ்நாட்டின் மீது இருண்டு கிடந்த அந்த வானை கீறி சூரியனை உதயமாக்கச் செய்தார்கள். அதே க ஒரு நவீன சிந்தனையாக இந்த திராவிட சிந்தனையை வளர்த்து எடுத்தார்கள். அதே காலகட்டத்தில் தான் தமிழ் நவீன தமிழ் இலக்கியம் என்ற ஒன்றும் துளிர்த்து வளர்ந்து வாலிபமாகி கிளைகள் பரப்பி மிகப்பெரிய விருட்சமாக வளர்ந்து நின்றது. ஆனால் என்றைக்காவது இந்த நவீன தமிழ் இலக்கியம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகம் பேரறிஞர் அண்ணாவை எழுத்தாளர் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறதா? இலக்கியவாதி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறதா? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை எழுத்தாளராகவோ இலக்கியவாதியாகவோ ஏற்றுக்கொண்டிருக்கிறதா? நவீன இலக்கியவாதி என்று என்றைக்காவது ஒருவராவது சொல்லியிருக்கிறார்களா? எந்த ஒரு பொது உடைமை எழுத்தாளரையும் எந்த ஒரு திராவிட எழுத்தாளரையும் அவர்கள் இலக்கியவாதி என்று ஏற்றுக்கொண்டதில்லை. அவர்கள் அரசியல் பேசினாலே அது இலக்கியம் ஆகாது என்று ஒதுக்கி வைத்தார்கள். அரசியலை பேசாதே, அரசியலே நீ பேசக்கூடாது, அரசியல் பேசினா அது இலக்கியமே ஆகாது. அப்படின்னா எதடா பேசணும்? இலக்கியம் என்ன தெரியுமா பேசிக்கொண்டிருந்த நவீன தமிழ் இலக்கியம்? சமூக மனிதனாக ஒன்றிணைய வேண்டிய தமிழனை உதிரியாக எந்நேரமும் அழுதுகிட்டே இருப்பான். மூசு மூசு மூசுன்னு அழணும், தனிமையில் அப்படியே குமஞ்சு குமஞ்சு பொங்கி பொங்கி அழணும், அனாத மாதிரி தன்னை ஃபீல் பண்ணிக்கணும், யாரும் இல்லாத ஒருத்தனாட்டம், ஒரு ஒரு பஞ்சையாக, பராரியாக, ஊதாரியாக, குடிகாரனாக, காதல் தோல்வியிலேயே உழன்று கொண்டிருப்பவனாக, மனநிலை சரியில்லாதவனாக, மன சித்தத்தில் திடமில்லாதவனாக, எந்த கணத்துல எப்ப விழுந்து சாகலாம், எந்த மலை மேல இருந்து எப்ப குதிச்சு சாகலாம், இதையே தான் இதையே தான் தமிழ் இலக்கியம் திரும்ப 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 பேசிக் கொண்டிருந்தது. இதோ அவர்கள் ஒரு நாளும் நவீன தமிழ் இலக்கியவாதி என்று தன்னை மார் மார்தட்டிக் கொள்கிற யாரும் ஒரே ஒரு ஒரே ஒரு அரசியல் பணுவலை கூட மிக சரியாக எழுதியதே கிடையாது. இதோ அண்ணன் இமயம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவருடைய பெத்தவன் கதையைப் போல ஒரே ஒரு ரத்தமும் சதையுமான சமகால அரசியலையும் சாதி இழிவையும் பேசிய ஒரே ஒரு கதையை கூட அவர்கள் எழுதியதில்லை. தன்னும் தம்முடைய காதலிகளுக்கெல்லாம் கடிதம் எழுதிய நேரம் கடிதம் எழுதி கொண்டு பல பற்ப பல்லாயிரம் பக்க கடிதங்களை எழுதி கொண்டிருக்கும் அதே வேளையில் அனுதின அன்றாட அரசியலையும் கவிதைகளாக யாத்து படைத்துக் கொண்டிருக்கிறாரே மனுஷபுத்திரன், அவரையும் கூட இவர்கள் உள்ளார்ந்து நம்மோ நமது காலத்தின் மிகப்பெரிய மகாகவி அவர், அவரை அவர்கள் ஏற்றுக்கொண்டதே கிடையாது. இவ்வளவு ஏன், அவர்களை பொறுத்தவரை மகாகவி என்றால் அது பாரதி மட்டும்தான். ஏன் எங்கள் பாரதிதாசனுக்கு என்ன குறைச்சல்? எங்கள் புரட்சி கவிஞனை விட மகாகவி எவன் இருக்கிறான் இந்த தமிழ் மண்ணிலே? இந்த தமிழ்நாட்டு அரசியலை, இந்த தமிழ்நாட்டின் திராவிட அரசியலை, தமிழருக்கான அரசியலை ஒட்டுமொத்தமாக முன் முன்னெடுத்து வாழ்க்கை முழுவதும் பாடிக்கொண்டிருந்த பாரதிதாசன் எங்கள் புரட்சி கவிஞனை விடவும் மகாகவி எவன் இருக்கிறான் இந்த தமிழ் மண்ணில்? ஆனால் ஒரு நாளும் இவர்கள் அவரை ஏற்றுக்கொண்டதே இல்லை. ஏன் நமது கவிக்கோ அப்துல் ரஹ்மானை எடுத்துக்கொள்ளுங்கள். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் திரைப்படச் சுவரொட்டியை ஒட்டி கொண்டிருந்தேன், சட்டசபையை அவதூறு செய்து விட்டதாக என்னை கைது செய்து கொண்டு உள்ளே தள்ளினார்கள் என்று கவிதை எழுதினாரே, அதை போன்ற ஒற்றை வரி இவர்கள் எல்லாம் என்றைக்காவது எழுதியிருக்கிறார்களா? எழுதியதே கிடையாது. எப்பொழுது பார்த்தாலும் அரசியல் பேசாதே, அரசியல் பேசாதே என்று தமிழனின் குரல் வலையை பிடித்து, தமிழனின் எழுத்தாணியை எழுதுகோலை பிடித்து ஒடித்துக் கொண்டே இருந்தார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலேதான் இது போதாது என்று இவர்கள் இன்னொரு வேலையும் செய்தார்கள். தாங்கள் தமிழ் இலக்கியத்தை கொன்றது பத்தாது என்று பின்னவீனத்துவம் என்றொரு இறக்குமதி கடப்பாறை இறக்குமதி செய்தார்கள். அந்த கடப்பாறையை அந்த கடப்பாறையை எதற்காக இறக்குமதி செய்தார்கள் தெரியுமா? புனிதங்களை எல்லாம் கட்டுடைக்கப் போகிறோம். ஆ முதலில் அவர்கள் அந்த எந்த புனிதத்தை தெரியுமா கட்டுடைத்தார்கள்? தங்களுடைய இறக்குமதி கடப்பாறையால் யாருடைய பீடத்திலே யாருடைய மண்டையிலே அந்த கடப்பாறை இறக்கினார்கள் தெரியுமா? எந்த மனிதர் இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ் வானிலே சூழ்ந்து கிடந்த இருளை வேதங்களாக, வர்ணாசிரமமாக, சனாதனமாக, பார்ப்பனியமாக, சாதியாக, மதமாக, குலமாக, கோத்திரமாக, கடவுளாக, மடமாக, பீடமாக இப்படியெல்லாம் புனித புனிதப்படுத்தப்பட்டு கொண்டிருந்த அத்தனை புனிதங்களையும் எந்த மனிதர் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் மூத்திரச் சட்டியை சுமந்து கொண்டு தன்னுடைய இறுதி மூச்சு வரை கட்டுடைத்துக் கொண்டிருந்தாரோ அந்த மனிதர், அந்த மா மனிதர், பகுத்தறிவு பகல பகலவன் தந்தை பெரியாரின் பீடத்திலேதான் இந்த பின்னவீனத்துவ கடப்பாறையை கொண்டு வந்து இறக்கினார்கள்.
ஆனால் அப்படியெல்லாம் அவரை உடைத்து விட முடியுமா? அப்படியெல்லாம் அவரை சாய்த்து விட முடியுமா? முடியவே முடியாது. ஏனென்றால் நமது தோழர் அன்பு உடன்பிறப்பு ராஜராஜன் ஆர்ஜேவை போன்ற எழுத்தாளர்கள் இதோ இங்கே பற்பல ஆயிரம் சூரியன்களைப் போல கிளம்பி வந்திருக்கிறார்கள். பெரியாரின் பிள்ளைகள் நாங்கள் கிளம்பி வந்திருக்கிறோம். ஒற்றை பொழுதிலே எட்டு நூல்களை ஒரு மனிதர் வெளியிடுகிறார் என்றால் அதை நான் எளிதான காரியமாகவே எடு என்னால் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. நான்கு ஆண்டுகளும் சேர்த்து நான் நான் நான்கு ஆண்டுகளில் என்னால் நான்கே நான்கு நூல்களைத்தான் எழுத முடிந்திருக்கிறது. ஒரு நூலை எழுதிவிட வேண்டும், இந்த சென்னை புத்தக கண்காட்சிக்குள்ளே எழுதி வெளியிட்டு விட வேண்டும் வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் என்னால் இன்னும் என்னால் முடியவில்லை. மூன்று மாதமாக முயன்றும் என்னால் பத்து பக்கத்தை கூட எழுத முடியவில்லை. ஆனால் ஒரு மனிதர் ஒரே நேரத்தில் எட்டு நூல்கள், அதுவும் ஒரு நூலையெல்லாம் பார்த்தால் ஒரு தலையணை சைஸ்க்கு இருக்கு, எட்டும் எட்டு வெவ்வேறு விதமான பொருண்மையில் அமைந்தவை. அந்த எட்டு நூல்களும் வக்கணையாக அரசியல் பேசுபவை. ஜிம்முக்கு வாங்கன்னு கூட்டு போய் அங்க என்ன அவர் ஜிம்முக்கு எக்ஸசைஸ் மட்டுமா சொல்லிக் கொடுக்க போறாரு? எப்படி உடலை பேணுவதை மட்டுமா சொல்லிக் கொடுக்க போறாரு? அங்கேயும் உட்காந்து வக்கணையா திராவிட அரசியலையும் சேர்த்துதான் பேசுவார். ஒவ்வொரு தலைப்பிலும் அவர் தன்னுடைய திராவிட அரசியலை பேசுவதற்காக ஒரு ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். எதை பேசினாலும் எல்லோரும் அப்படித்தான். நம்முடைய அன்பு உடன்பிறப்புகள் எல்லோருமே அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். அதை நமது அன்பு உடன்பிறப்பு ராஜராஜன் ஆர்ஜே அவர்கள் மிகவும் காத்திரமாக இன்றைக்கு செய்திருக்கிறார். அவர் இத்துடன் நிறுத்திக் கொள்ளக்கூடாது. இன்னும் பல்லாயிரம் பல்ல இந்த எட்டு நூல்களையும் நான் வெறும் நூல்களாக பார்க்கவில்லை, எதிரிகளின் மீது ஏவப்பட்டிருக்கும் எட்டு ஏவுகணைகளாக பார்க்கிறேன். இதை போல இன்னும் பல்லாயிரம் ஏவுகணைகளை அவரும் நாமும் எல்லோரும் சேர்ந்து எய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய எழுத்துக்கள் எல்லாம் நாளைக்கு இந்த நவீன தமிழ் இலக்கிய உலகத்தை உலகத்தில் அரசியல் பேசுவதுதான் இலக்கியம், திராவிட அதுவும் திராவிட அரசியல் பேசுவதுதான் தமிழ் நவீன இலக்கியம் என்று நாம் ஒரு நிலையை உண்டாக்க வேண்டும். அன்பு நண்பர் ஆர்ஜி ராஜராஜன் ஆர்ஜே அவர்களை அன்புடன் வாழ்த்தி இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த அத்துணை அன்பு உள்ளங்களையும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.